அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கடன் தொல்லை நீங்க இன்று அற்புதமான அஷ்டமி நன்னாள். அதுவும் நாள் முழுவதும் அஷ்டமியாக வரக்கூடிய அற்புதமான நாள் இன்று 14-6-2024 வைகாசி 32 வெள்ளிக்கிழமை. இன்று நேரம் கிடைக்கும் பொழுது ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓரிடத்தில் வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமருங்கள். நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து சொல்லலாம், வேற எங்கனாலும் அமர்ந்து சொல்லுங்க. அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வைத்துக்கொண்டு நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். பைரவரின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் கடன் தொல்லை நீங்கும். ஓம் ஸ்வானத் வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து பழச்சாறு தயார் செய்து குடித்து கொள்ளுங்கள். அற்புதமான பைரவர் அருளால் கடன் தொல்லை நீங்கும் ஒரு உபாயம் உங்களுக்கு ஏற்படும். அன்பானவர்களே, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனி மாதம் தொடங்க போகின்றது. நாளை முதல் ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நாளை மாலைக்குள் ஆனி மாத வழிபாட்டு குழுவில் இணைந்து கொள்ளலாம். ஆனி மாதம் முழுவதும் ஒரு எளிய, மிக மிக எளிய ஒரு சூட்சமம் சொல்லித்தரப்படும் குபேரலட்சுமியின் அருள் கிடைப்பதற்காக. இந்த ஆனி மாத குழுவுக்கு கட்டணம் 352 ரூபாய். விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.